யாரு சார்? யாரு சார்? நீங்கள் அந்த அப்பா தானே சார், என் மகன் தானே சார் அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு. குலவச்சத்த கேக்குதோ, குலவச்சத்த கேக்குதோ.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு.
ஐயோ, கண்ண முன்னால இந்த பாட்டு வருது. சாமி மன்னிச்சிரு சாமி.
அப்படியே விநாயகா, மிக்க முத நாள் வேலை நல்லபடியா அமையும் சாமி.
ஆண்டவா, இன்னைக்கு முத முத வேலைக்கு போறேன். இருக்கிற எல்லா பொண்ணுங்களும் நம்மகிட்டே வந்து பேசணும்டா சாமி. ஐயோ
முருகா, இன்னைக்கு முதல் நாள் வேலை நல்லபடியா கலெக்ஷன் ஆகணும் சாமி.
இன்னைக்கு போய் எப்படியாவது முப்பது கலெக்ஷன் நாற்பது கலெக்ஷன் பண்ணி இன்னைக்கு ஒரு கிட்ட வாங்கிடணும். இன்னைக்கே ஒரே நாள் இன்சென்டிவ் வாங்கி எப்படியா வாழ்க்கையில செட்டில் ஆகிறேன்டா கலெக்ஷன் ஜாப் வச்சுட்டு.
இந்த மாசம் மட்டும் டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டோம்னா இந்த ஒன்றை நான் வண்டியை போட்டு பல்சர் கொடுக்குறேன்னு இருக்காரு. பாப்போம்.
அஞ்சு பை இருநூத்தி இருபத்தாறு மோகன சுந்தரி மேடம்.
வாங்க வாங்க சார்.
மோகன சுந்தரிங்கிறது மாரியம்மாள் மகளிர் குழுவுக்கு வந்திருக்குங்க.
நான் தாங்க. ஆ சரிங்க, உட்காருங்க சார்.
மேடம் வசூலுக்கு வந்திருக்குங்க.
ஒரே நிமிஷம் உட்காருங்க சார், பணம் எடுத்துட்டு வந்துடுறேன்.
பரவாயில்லையே, யாரு சொன்ன குட் கஸ்டமர் இவங்க போலயே. பரவாயில்ல, இன்னைக்கு ஃபுல்லா நாலு இப்படி அமைஞ்சிரும் போலயே. மேம் ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க sir.
Okay madam, thanks. சரி
ஓகே. ஆ சரிங்க சார்.
யாருக்கு ஃபோன் பண்ணுவோம்? மச்சான் என்ன பண்றான்னு கேட்போம். மச்சான் டேய், தங்கமான கஸ்டமர் ஆகுறாங்கடா.
சொல்லு.
உள்ள போன பணம்னு கேட்காதுக்கு முன்னாடி பணம் எட்டு வந்து தராங்கடா.
ஓஹோ,
சேர் போடுறாங்க, காப்பி, என்ன மரியாதை என்ன மரியாதை. இப்படி தெரிஞ்சா எப்போ வேலைக்கு வந்திருப்பா மாப்ள. நீ எப்படி இருக்குது?
எனக்கு தானே. அப்புறம் இங்க காளியம்மா வீடு தெரியுமா? இந்த வீடுங்க. Thanks.
யாருப்பா வேணும்?
அக்கா, இங்க காளியம்மா வீடு எதுன்னு தெரியுங்களா?
காளியம்மா வீடு அந்த காளியம்மா. நீங்க யாரு?
நாங்க மாரியம்மா மகளிர் குழுல இருந்து வந்திருக்கோம், கலெக்ஷனுக்கு வந்திருக்கோம்.
ஐயோ, நானே மாட்டிக்கிட்டேனே. காளியம்மா இல்லப்பா, வெளியில போயிருக்கா.
ஏம்மா, இப்பதான் நீ தான் சொன்ன காளியம்மான்னு, அதுக்குள்ள மாத்தி பேசுற. யாரும்மா நீ? உண்மையை சொல்லுமா.
அதே தெரியாம சொல்லிட்டுப்பா. இப்ப நீங்க கிளம்புங்க, அடுத்த ஏரியால போய் தேடி பாருங்க.
போய் பேசாதம்மா, அப்புறம் வீட்டுக்குள்ள வந்துருவேன்.
ஐயோ, இப்ப நீ போகலின்னு வச்சுக்க, என் புருஷன் போய் சொல்லிடுவேன். என் புருஷனுக்கு தமிழோட பேச பிடிக்காது.
இவளே ஆம்பளை மாதிரி தான் இருக்கா, இதுல வேற ஆம்பளை கூட பேசினா புருஷனுக்கு பிடிக்காதாமா.
நல்ல வேலை புதுசா வந்தா இன்னைக்கு வந்து வேற பழைய ஆள் வந்திருந்தானா நம்மள பணத்தை கேட்டு டார்ச்சர் பண்ணிருப்போம். நல்ல வேலை புதுசாலாம் வந்தான்டா சாமி.
இவ பேரு தான் போட்டிருக்கு, பேரு காளியம்மான்னு கரெக்டா இருக்கு. ஆனா ஆளை கேட்டா இல்லைங்கிறா.
எவ்வளோ போய் சண்டை கண்டை போட்டா ஊனு ஊனிடுவாளோ. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கலெக்ஷனே இப்படி இருக்கே, ஆள் வேற பல்கா இருக்கா.
ஐயா ஐயா இங்க மஞ்சுளாங்கிறவங்க வீடு ஏதாச்சும் தெரியுமாங்கய்யா? சாரதா லேஅவுட் மஞ்சுளான்னு சொல்லி சொன்னாங்க.
Excuse me, sorry for the disturbance. இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
நீ யாரு?
சார் மரியாதை மகளிர் குழுவுக்கு வந்திருக்காங்க.
மாரியத்தம்மா இருக்கு.
குழுவுக்கு பணம் கட்டணும் சார்.
எவ்வளோ
சார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா சார்.
ஆயிரத்தி
தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா சார். நீங்க சார்?
நான் புருஷன்.
ஆ சரி சார், உங்களுக்கு தான் நாமினியா போட்டுருக்காங்க நீங்க சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா சார்.
வீடியும் இல்ல காசும் இல்ல, உள்ளதா இருப்பா, போய் வாங்கிக்க போ.
ஓத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க.
சார்
ஏன்
பணம் எடுக்க மாதிரி எடுத்தீங்க?
போய் வாங்கிக்கடா, உள்ளதா இருக்கடா. வந்துட்டானு.
அட பிச்சைக்காரன் நாயே.
ஐயா மஞ்சுளா மேடம்.
ரொம்ப ஸ்ட்ரிக்டான கம்பெனியா இருக்குமோ?
மேடம் மஞ்சுளா மேடம்
அக்கா உங்களை தான் பார்க்க வந்திருக்காங்க.
யாருன்னு கேட்டுப்பா.
யாரு?
மாரியத்தா மகளிர் குழுல வந்திருக்கேன், மஞ்சுளா மேடத்தை பார்க்கணும்.
ஏக்கா குழுல இருந்து வந்திருக்காங்களா அவங்க?
இவனுக்கு வேற வந்திருக்காங்க, போய் நாளைக்கு வர சொல்லு.
தம்பி அக்கா பிஸியா இருக்காம நாளைக்கு வர சொல்லு.
நாளைக்கு வருதா? ஏக்கா குழுல இருந்து வந்திருக்கேங்க, கூப்பிடுங்க அவங்கள.
யாருப்பா என்னப்பா வேணும்?
மாரியத்தா மகளிர் குழுல இருந்து வரேங்க.
சரி.
நாளால பணம் கட்டலீங்களாமா? இந்த மாசத்துக்கு உங்களுக்கு போன மாசம் பணம் கட்டலையாமா? மேனேஜர் கூட நாளைக்கு வருதா?
சரி போயிட்டு நாளைக்கு வா. ஆமா.
ஏங்க இப்பவே இப்பவே நாலு நாள் பக்கம் ஆயிடுச்சுங்க.
டேய் காசு இல்லதா, போயிட்டு நாளைக்கு வான்னு சொன்ன
மேடம் இப்படி எல்லாம் பண்ணிட்டு மரியாதையா
என்ன பண்ண என்ன முடியும்?
என்ன பண்ண முடியுமா? தெரியுமில்ல யாரு மேனேஜர் யாரு தெரியுமா?
கூட்டா போ. போய் நாளைக்கு வாடா, காசு இல்லைன்னு சொல்ற மறுபடியும் நின்று இருக்கான் போ.
பணம் கட்டாம எல்லாம் போக முடியாதுமா? என்ன நினைச்சிக்கிறீங்க?
பணம் எல்லாம் எங்கடா இருக்குது? பணம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
என்ன பணம் கட்ட மேனேஜர் கேக்குற? மேனேஜர் கேட்டா அப்புறம் அவரு
எவன வேணா வெளிய கூட்டிட்டு உன் இஷ்டம் இருக்கிற பணம் கொடுக்க முடியாது போ.
நான் மயிறு கீரைங்களா பேசிட்டு இருக்கேன்.
அப்படித்தானே பேசுவேன்.
உங்களுக்கு வாங்கும்போது இருந்துச்சு இல்ல, கட்டும்போது அப்படி தோணாதா உங்களுக்கு?
ஆமா, அப்படித்தானே பேசுவேன். அப்படித்தானே பேசுவேன்.
அப்படிதான் பேசுவேன். நான் இதெல்லாம் நல்லா இல்ல பாத்துக்கோ.
என்ன பண்ணுவேன்?
மேனேஜர் கூப்பிட்டா மேனேஜர் யாரு தெரியுமா?
கூட்டிட்டு வா, யாரை வேணா கூட்டிட்டு வா. போ, நான் இருக்கிறேன் போ. போடா.
ஏமா இந்த கெட்ட வார்த்தை பேசுறவங்கள வச்சுக்காத. என்ன கெட்ட வார்த்தையில பேசிட்டு இருக்கிற?
நான் பேசுவேன்.
அம்மாவா? அம்மா பத்தில பேசிட்டு இருக்கிற வச்சுக்காதமா.
போடா, டேய், போடா, கூட்டிட்டு வா, போடா.
பாட்டியில எழுதிட்டு இருக்கிற இது லம்பாடி பொம்பளையா இருக்கிறியா பேசாம? ஏமா இதெல்லாம் ரொம்ப ஓவர் அப்படிலாம் பேசிட்டு இருக்கிற வச்சுக்காதமா.
போடா, போய் யார வேணா கூட்டிட்டு போ.
உன்னை பாத்துக்கிறேன்.
போடா.
சார் இவன் எங்க அம்மா பத்தி எங்க அப்பா பத்தி எல்லாம் கெட்ட வார்த்தை திட்டிட்டு இருக்கிறான். என்ன சார் பண்றது? பணம் வாங்காம வரக்கூடாதா? ஐயோ மேனேஜரே கெட்ட வார்த்தை திட்டுறாங்க அவன். எப்படி நான் வரது பணம் வாங்காம? என்னால அதை பண்ண முடியாதுங்க சார். புரிஞ்சுங்க சார். கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுறா சார். பொம்பளையா இல்ல ஒரு ஆம்பளை மாதிரி திட்டிட்டு இருக்கா சார் அவன். யாரா மயிராண்டி பணத்தை வாங்காம வரக்கூடாது.
ஏமோ ஏமா.
ஓ ஓ செருப்புல எடுக்காம.
இந்த செருப்பு எடுத்துட்டு போயா.
செருப்பை எடுத்து குடுக்கிறியா எரியான்னு எவனுக்கா தெரியும்?
ஐயோ, இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு உட்கார்ந்து மிச்சம் தின்னுட்டு யாரு நீ?
சண்டை போட்டுட்டு இருந்தியல்ல, மொண்டாட்டி.
இது பொண்டாட்டியா? வெளியே உட்காந்துருக்குது அவன் பொண்டாட்டினா இப்ப கேட்டா நீயும் புருஷங்கிற. எத்தனை பேர் தான் அந்த பொண்டாட்டி புருஷன்?
ஏன் புருஷன் சொல்லுவான்? அவனும் புருஷன் சொன்னானா?
அக்கால ஓழி.
டேய் மாப்பிள்ள, டேய் என்னடா
ஏ என்ன ஃபர்ஸ்ட் கலெக்ஷனே பயங்கரமா இருந்துச்சுன்னா எப்படி போச்சு?
ஏன்டா கேக்குற? ஃபர்ஸ்ட் கலெக்ஷன் மட்டும் தான்டா அப்படியே போச்சு மாப்பிள்ள.
அப்புறம்
அடுத்து ஒரு ஒரு மானங்கணக்கு கேள்வி கேட்கறாளேடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா உனக்கு எப்படி போச்சு?
ஒருத்திய பார்த்தேன்டா, ட்ரம்மு கணக்கா இருக்காடா, அவ கூட சண்டை போடலாம் வேணாம் தெரியல எனக்கு.
ஏதோ போச்சா?
அப்படின்னு அவதான்டா காளியம்மா, நான் அவளே அவ இல்லைங்கிறாடா, நான் என்னன்றா போய் கூட சண்டை போடுறது, எப்படிடா நான் போய் மேனேஜர்கிட்ட சொல்றது?
இன்னைக்கு முடிஞ்சா? கேட்க வேண்டியதானே. இந்த ஆளு வேற லைன் லைன் மாட்டா.
ஸோ இப்போ ஒரு பத்தாவது வரையும் ஒரு கஸ்டமர் இருக்கானே, கூட மட்டும் வாங்க. எனக்கு இவ்வளவு மாதிரி அவள் இருந்தா பயமா இருக்கு எனக்கு.
என்ன பணம் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்களா இல்ல?
போன்ல பேசினேன், புருஷன் தான் இருக்கான். நம்ம ஆம்பளையா இருக்கனால கொஞ்சம் தைரியமா போறேன். நீ பொம்பளையா இருந்தாலும் என்னால சரியா போக முடியாது, நீ கொஞ்சம் கூட வாங்க முடியும் எனக்கு ப்ளீஸ்.
வண்டி எடு, போய் நீங்க முடிச்சு வந்துடலாம்.
திருப்பி இப்படிதான் இருக்கா வீடு. செம்பா.
செம்பாவா?
ஆமா, செம்பா மேடம் இருக்காங்களா? செம்பா மேடம்,
என்னப்பா செம்பா இல்லப்பா, ரொம்ப இருக்காங்க.
செம்பா மேடம் இருக்காங்களா சார்?
வரீங்களா?
சார் இவ்வளவு கேவலமா காமெடியா வாழ்க்கையிலே பார்த்தது சார். நடந்துட்டாங்களா இல்லையா?
சார் நீங்க
நான் புருஷன்.
சார்?
என்னப்பா கேட்கல?
இல்ல சார், இல்ல மாரியத்தா மகளிர் குழுல இருந்து வந்திருக்கோம் நாங்க.
மகளிர் குழு இருக்கீங்களா? வாங்க வாங்க வாங்க.
உங்களுக்கு பரவாயில்ல
உட்கார் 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 உட்கார்
சார். அந்த அமௌண்ட்
உட்கார் உட்கார் உட்காருங்க. பணம் கண்டிப்பா வரும்.
இல்ல சார், உங்கள்கிட்ட தான் கொடுத்துட்டு போயிருக்கு
இல்ல வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்க சார்.
சார். அந்த தண்ணி
சரி தரேன்.
சார்,
பணம் இல்லைங்க, போய் கிளம்புங்க.
சார் தண்ணி
தருவானா தரமாட்டானா? அப்படியே ஆட்டையை கட்டிய போட்டுருவானோ.
சார் அந்த அமௌண்ட் டைம் ஆச்சு சார். ஆறே கழிச்சு மூணு மணிக்கு வந்து சார் வீட்டுக்கு சார்.
வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்க.
இது உங்க அப்பாவா?
ம் சுருக்கமா இருப்பாரா?
பணம் கொடுப்பாரா? கொடுப்பா, வாங்க வாங்க கொடுக்குறான்.
அம்மா யார் நீங்க?
சார் மாரியச மகளிர் வந்து பணம் ஏதோ எட்டு வருவாங்க, வெயிட் பண்ண சொன்னீங்க.
மணி எத்தனைன்னு தெரியுமா?
மூணு மணிக்கு நாலரை
நாலரையாச்சு இருக்குங்க.
நாலரையா? மணி ஆறே காலாச்சு.
நாளைக்கு வந்தானே சரி. அதனால சார் பணம் எட்டு வந்தாங்கன்னா நான் கிளம்பிடுவோம் சார். ஜிபேனாலும் சொல்லுங்க, மாறிக்கலாம்.
ஹலோ, உங்க பசங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு ஆறே கால் ஆயிடுச்சு. உங்க ரூல்ஸ் எல்லாம் சொல்லலையே நீங்க. ஒரு ரெண்டு அஞ்சே நிமிஷம் தான் பாப்பேன் நானு. இல்லைன்னா நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன். இப்பவே அவங்களை கூப்பிட்டு வெளியே போக சொல்லிருக்கேன். சரிங்களா? சரி வைங்க.
சார் என்ன சார் போலீஸ் கம்ப்ளைண்ட் கேட்கிறீங்க? நீங்க தான்
தம்பி ஆறே காலுக்கெல்லாம் பணம் தர முடியாதுப்பா.
நீங்க உள்ள
நான் உட்கார சொன்னா ரூல்ஸ் படி ஆறு மணிக்கு மேல நீங்க பணம் வந்து பணம் வாங்க வரவே கூடாது. தெரியுமா தெரியாது உங்களுக்கு?
சார். நாங்க மூன்றரைக்கு வந்தோம் சார். நீங்க தானே வெயிட் பண்ண சொன்னீங்க.
வெயிட் பண்ண சொன்னா ஆறே காலம் ஆயிடுச்சுல.
சார் இப்போ நீங்க பர்பஸாவே நீங்க சார் நீங்க ஒரு மூணு மணி நேரம் உட்கார
ஆறே கால் வரைக்கும் நீங்க வீட்டுக்குள்ள
ஏங்க ஏன் காசை தானே கேட்டேன் நானு, ஏன் கோவப்படுறீங்க?
உட்காந்து அது உங்களுக்கு அறிவு இல்லையே. நீங்க நீங்க உடனே முடிச்சு போக மாட்டீங்களா கேட்டுட்டு? என்ன பண்றீங்க நீங்க வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு? கம்ப்ளைண்ட் பண்ணட்டுமா உள்ள இருந்தா பொருளையும் காணோம்னு? முதல்ல நீங்க வீட்டுக்குள்ள எதுக்கு வந்தீங்க? இப்ப உள்ள இருக்க பொருள் எல்லாம் காணோம். நீ இதை எடுத்து வச்சு பேக் கால் பாக்குறியா? எங்க கால் பேக் உள்ள இருக்கான்னு பாக்குறேன்.
நம்ம காசை கேட்டதுக்கு என்ன மாதிரி கொந்தளிக்கிறாயா?
ஒரே நிமிஷம் சார். இல்ல இல்ல சார், அந்த ரொம்ப மேடம் ஒரு கூகுள் பே நம்பர் இல்லைங்களா?
என்ன சார் இப்படி எல்லாம் பண்றீங்க?
சம்பா மேடம் எல்லாம் வெளியே வச்சு பாத்தீங்க. நீங்க கிளம்புங்க முதல்ல.
இல்ல இல்ல மாசம் மாசம் நானே குழு போட்டு சார்.
நீங்க கிளம்பு கிளம்பு. ஆமா கிளம்புங்க கிளம்பு கிளம்பு கிளம்புங்க கிளம்புங்க போங்க. ஓடுற ஓடுற ஓடுற
செருப்புல வேண்டாம் கட்டி
போங்க. டேய், நான் பார்க்காத கஸ்டமரா வந்துட்டானுங்க ஆறு மணிக்கு மேல பணம் வாங்குறதுக்கு.
கேம்பாரு ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பாக்கலையே, அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன அவனு உள்ளடா.